வணக்கம் மக்களே. நாங்கள் சொல்கிறவங்களை கூட்டணியில் சேர்க்கணும், நாங்கள் கேட்குற தொகுதியை எங்களுக்கு கொடுக்கணும். எங்களை ஒதுக்கிட்டு விஜயுடன் கூட்டணி சேர்ந்தால் அதிமுகவே உங்ககிட்ட இருக்காது. பாஜக தலைமையால் எடப்பாடி பழனிசாமி மிரட்டப்படுகிறாரா? அவ்வளவு எளிதில் பயப்படுவாரா எடப்பாடி? பொறுப்பு கொடுத்த சசிகலாவையே கட்சியிலிருந்து தூக்கியவர் பாஜகவுக்காக பயப்படுவாரா? இந்த மாதிரியான பரபரப்பான தகவல்களை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் மத்தியில் ஆளும் பாஜக தலைமைக்கும் இடையே வரவிருக்கும் தேர்தலை முன்னிட்டு கூட்டணி குறித்த கடுமையான அழுத்தங்கள் நிலவி வருவதாக Tamilaga Arasiyal வட்டாரங்களில் பரபரப்பான பேச்சுக்கள் எழுந்துள்ளது. குறிப்பாக நாங்கள் சொல்வதை கேட்க வேண்டும், நாங்கள் கேட்கும் தொகுதிகளை கொடுக்க வேண்டும் என்றும், நாங்கள் சுட்டிக்காட்டும் கட்சிகளை கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என்றும் பாஜக தலைமை இபிஎஸ்ஐ வலியுறுத்துவதாக தகவல்கள் கசிகின்றன. இந்த அழுத்தத்தின் உச்சகட்டமாக பாஜக தலைமை மேலும் ஒரு கடுமையான எச்சரிக்கையை விடுப்பதாக கூறப்படுகிறது. அதாவது, எங்களை ஒதுக்கிவிட்டு நடிகர் விஜயுடன் புதிய கட்சியுடன் நீங்கள் கூட்டணி அமைத்தால் அதிமுகவே உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்காது என்ற தோணியில் மிரட்டல் விடுக்கப்பட்டதாக அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கின்றனர். நடிகர் விஜய் அரசியல் களத்தில் நுழையும் இந்த நேரத்தில் அவருடைய கட்சியை ஒரு துருப்புச் சீட்டாக பயன்படுத்தி அதிமுக தலைமையை மிரட்டி பணிய வைக்க பாஜக முயல்வதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த மிரட்டல்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவ்வளவு எளிதில் அஞ்சக்கூடியவரா என்ற கேள்வியும் அதே நேரத்தில் எழுகிறது. அவர் அரசியல் வரலாற்றை ஆராய்ந்தால் அவர் ஒருபோதும் பின்வாங்காத உறுதியான தலைவர் என்பது புலப்படும். ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுகவில் அதிகார போட்டி எழுந்த போதும் தனக்கு முதல்வராக பொறுப்பு வழங்கிய சசிகலாவையே பின்னர் கட்சியிலிருந்து நீக்கி கட்சியை தன்வசப்படுத்தியவர் இபிஎஸ் அவர்கள். ஜெயலலிதா இருக்கும்போது கூட சசிகலா கட்சியில் இருந்து ஒதுக்கப்பட்டது இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட சசிகலாவையே அவர் உறுதியாக நீக்கிவிட்டு இரட்டை இலை சின்னத்தையும் கட்சியையும் மீட்டெடுத்தது அரசியல் அரங்கில் அவரது துணிச்சலான ஆளுமையை பறைசாற்றியதனை சொல்லலாம். இந்த சூழலில் பாஜகவின் மிரட்டலுக்கு அவர் அவ்வளவு எளிதில் பணிந்து விடுவாரா என்பது சந்தேகம்தான். மாறாக தன்னுடைய அரசியல் செல்வாக்கையும் கொங்கு மண்டலத்தில் அவருக்கு இருக்கும் பலத்தையும் பயன்படுத்தி இந்த அழுத்தத்தை அவர் திறமையாக எதிர்கொள்வார் என்றும் எதிர்பார்ப்பு நிலவுகிறது. அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் பாஜகவின் இந்த அணுகுமுறை கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக ஒரு மாநில கட்சி என்றாலும் தேசிய கட்சியின் அழுத்தங்களுக்கு அடிபணியக்கூடாது என்ற உணர்வு தொண்டர்கள் மத்தியில் வலுவாக உள்ளது. எனவே இபிஎஸ் அவர்கள் இந்த கூட்டணியை, குறிப்பாக தொகுதி பங்கீடு மற்றும் பிற கட்சிகளை சேர்ப்பது போன்ற விவகாரங்களில் தன் கட்சியின் நலன்களை பாதுகாக்க உறுதியான நிலைப்பாட்டை எடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் வரவிருக்கும் தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எடப்பாடி பழனிசாமியின் தலைமை பண்புக்கும் அவர் பாஜகவின் தேசிய அழுத்தத்தை எவ்வாறு சமாளிக்கிறார் என்பதற்கும் ஒரு முக்கிய சோதனையாக அமையும்.
இபிஎஸ் அவர்களின் அடுத்த நகர்வை பொறுத்தே Tamilaga Arasiyal கூட்டணியின் எதிர்காலம் தீர்மானிக்கப்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் அவங்கள வந்து சேரும். Thank you.